கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகரும் ஆகிய கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் என அன்பான சகோதர சகோதரிகளே இந்த அதிகாலை ஜபம் நிச்சயமாய் சீக்கிரத்தில் உங்கள் சுக வாழ்வை துளிக்க செய்யும் ஐயா தேவனுடைய வார்த்தைகளின்படியே நாம் அதை அறிக்கையிட்டு அதை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும் பொழுது அதை நமக்கு உரிமையாக்கி கொள்ளும் பொழுது அவர் தம்முடைய வார்த்தையிலே என்ன சொல்லி இருக்கிறார் நமக்கு எழுதி தந்திருக்கிறார்களோ அந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பலிக்கும் நிச்சயமாய் அதுதான் பலிக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் என்ன வேண்டுமானாலும் என்ன ஒருவேளை நீங்கள் முற்காலங்களிலே ஒருவேளை சோசியக்காரர்களும் மற்றவர்களும் ஓ காலங்களை கணிக்கிறவர்களும் என்ன வேண்டுமானாலும் சொல்லி இருக்கலாம் நீங்கள் ஒருவேளை

வாழ்க்கை நடக்கும் என்று நீங்கள் உறுதியாய் நம்ப வேண்டும் என்று நீங்கள் என்ன நிலைமையில் இருந்தாலும் சரி பிள்ளைகளே நீங்கள் என்ன நிலைமையிலே எத்தனை இருந்தாலும் சரி இன்று நீங்கள் இருக்கிற காரியங்கள் பிரச்சனைகள் உங்கள் சூழ்நிலைகள் எல்லாம் ஒரு காரியம் சகோதரிகளே உங்கள் சகோதரன் சொல்லுகிறேன் அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார் ஒருவேளை உங்கள் கணவன் அல்லது ஒருவேளை மனைவி கணவனிடம் அல்லது தாய் பிள்ளைகளிடம் அல்லது பிள்ளைகள் தாயிடம் ஐயா அம்மா இப்படி இருக்கிறதே ஐயோ நம்முடைய காரியங்கள் இப்படி இருக்கு அப்படி இருக்கிறதே என்று எப்படி

தொடங்கிவிட்டது ஓ மை காட்

இல்லாமல் இருக்கிறது அல்ல இருக்கிறவரை போல ஓ சிங்கத்தை போல நம்முடைய யூதராஜ சிங்கம் உங்களோடு இருக்கிறவராகவே இருக்கிறார் மாய்டிக்க

பகலிலும் ஜெபத்திலும் நீங்கள் தியானித்தீர்கள் ஜெபித்தீர்கள் நிச்சயமாய் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார் பாருங்கள் சங்கீதம் ஒன்று ரெண்டு ஒன்று மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தர்

காரியம் பாருங்கள் நீங்கள் நீர்கார்களிலே ஓரமாய் நடப்பட்ட ஒரு நல்ல மரக்கன்றுகளை போல ஓங்கி செழித்து வளருவீர்கள் மாயிட்டிகான் தன் காலத்திலே தன் கனியை தந்து ஐயா உங்களுக்கு எந்த எந்த வயசுல என்ன என்ன நடக்க வேண்டுமோ உங்க வாழ்க்கையில உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எது எது எப்பொழுது எப்பொழுது நடக்க வேண்டுமோ அப்படி எல்லாம் நடக்கும் என்று கருத்துடைய வார்த்தை சொல்லுகிறது நீங்கள் இலை உதிரா மரத்தை போல் இருப்பீர்கள் சில நேரங்களில் மரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பசுமையா பச்சை பசையர் நீ அழகு போல இருக்கும் ஐயா தங்கச்சோலை மாதிரி இருக்கும் ஒரு ஆறு மாசம் கழிச்சு பார்த்தா கொஞ்சம் மாசங்கள் பரிதாபமா ஒரு இல்லாதபடி வெறும் இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் உங்கள் வாழ்க்கையோ என் சகோதர சகோதரிகளே என்று மாற போகிற இந்த அதிகாலை ஜபவேலையிலே மாற போகிற கர்த்தரே உங்களுக்காய் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிற உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் இலை உதிரா மரத்தை போல் இருக்கும் நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்

அல்ல அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுகிரகம் பண்ண உங்களுக்கு கொடுக்க உங்களை ஆசிர்வதிக்க உங்களை மேன்மைப்படுத்த அவருக்கு என்ன செய்யறதுக்கு அவரை நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று பௌனடியார் சொல்லுகிறார் பாருங்க அவர் என்ன செய்வாரா இது வேண்டிக் பொழுது நாம் வேண்டிக்கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார் நம்முடைய கர்த்தர் மறந்துவிடாதிருங்கள் நாம் வேண்டிக் கொள்வது பார்ப்பதற்கும் நாங்கள் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் என் அன்பு சகோதர சகோதரிகளே உன் நெஞ்ச தொட்டு சொல்லுக உங்களுக்கு இதுவரை நடந்த அநேகருக்கு எனக்கு நன்றாக தெரியும் நன்றாக தெரியும் ஒரு உண்மை நீங்க கூட யோசித்து பார்த்திருக்க மாட்டீங்க உங்க வாழ்க்கையில உங்க பைனான்ஸ்ல நீங்க குடியிருக்க வீட்டுல உங்க திருமணத்துல அல்லது உங்க சொத்து சுகத்துல வருமானத்துல அநேகருக்கு நான் உறுதியாய் சொல்ல முடியும் நீங்கள் நினைத்ததை காட்டிலும் நீங்கள் வேண்டிக்கொண்டதை காட்டிலும் மிகவும் அதிகமாய் செய்திருக்கிறார்கள் Alleluia. அது போலவே இன்னும் இதற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் அதை காட்டிலும் மகிமையான மேன்மையானவைகளை செய்வார் நிச்சயமாய் <śleffle> செய்வார்

எல்லாவற்றிலும் வாழ்ந்து எல்லாவற்றிலும் வாழ்ந்து குடும்ப வாழ்க்கை வாழ்க்கை சமாதானம் ஆரோக்கியம் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படியாய் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று பரிசு உங்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறார் அருமையான மனிதர்கள் யார் வேண்டுமானாலும் வேண்டுமானாலும் என்ன சொல்லட்டும் இரு பக்கமாய் நின்று அதுதல்ல

நஷ்டங்கள் அவமானங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து பிள்ளைகளை இன்று விடுவிக்கும்படியாய் ஜபிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் ராஜா வேதத்தில் இரவும் பகலும் பிரியமாய் இருக்கிற பிள்ளைகள் இரவும் பகலும் சமூகத்திலே வந்து பிள்ளைகள் இவர்கள் நீர்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை தந்து இலை உதளாய் மரத்தை போல் இருக்கும்படியாய் இவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்படியே என் அனுகிரகம் இவர்களை சூழ்ந்து

அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாய் இவர்கள் மாறும்படியாய் தேவனுடைய சகல பரிபூரணத்தினாலும் நிறையப்படவும் ஐயா உடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவர்களுக்கு நீர் அனுகிரகம் பண்ணும்படியாய் வேண்டிக் சுவாமி நீர் இருக்கிறவராகவே இருக்கிறீர் எங்களை சுற்றிலும் ஓர் பிரச்சனைகள் இருந்தாலும் நீர் இருக்கிறேன் என்கிறீரே நன்றி சுவாமி இருக்கிறவராகவே இருக்கிறீரே உமக்கு நன்றி சுவாமி கர்த்தர் இறங்கும்படியாய் ஆச்சரியமான அதிசயமான காரியம்

േ നമ്മുടെ മഹിമയ ഐശ്വര്യത്തിൻപടി

காசுகளை இனி எந்த வியாதியும் கொள்ளை கொண்டு போகாதபடி இனி இவர்கள் காசுகள் இவர்களுடைய பணங்களும் சம்பாத்தியங்களும் இவர்கள் சாப்பிடாதபடி இனி எந்த வட்டிக்கும் அமை வம்புக்கும் வழக்குக்கும் போகாதபடி தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் பரிபூரணமாய் இறங்கி வரும்படி ஆய் ஜபிக்கிறோம் என் தெய்வமே என்னுடைய சமூகத்தில் என்னுடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்களை செய்யும்படியாய் ஆய் என் அன்பு சகோதர சகோதரிகளும் அவருடைய பிள்ளைகளுமாய் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும் முடியாய் ஜபிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் ராஜா இந்த அருமையான வீடியோவை அயாவுடைய வார்த்தைகளை அநேகர் அறிந்து பலப்படவும் விடுதலை அடையவும் ஆசிர்வதிக்கப்படவும் இதை பலருக்கும் அனுப்புகிற தேவ பிள்ளைகளை பிராப்பராய் அழகாய் அற்புதமாய் இதை அநேகருக்கு உதவிகரமாய் இருக்கும் முடியாய் அனுப்புகிற பிள்ளைகளின் விரல்களை கரங்களை அயாவர்கள் கையின் பிரயாசங்களை கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலும் நூறத்தமையான ஆசீர்வாதங்களை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம் நன்றி செலுத்த

உங்கள் பிள்ளைகளோடு வாழ்ந்து இருப்பீர்கள் அனை சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான நித்திய கன மகிமையை சந்தோஷத்தை சமாதானத்தை வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்